ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான யூஸ்ஃபுல்லான kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தாங்க பார்க்குறவங்களுக்குமே புரியும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபஸ்ட்டு டிப்பு என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய பழைய கேலண்டர் எடுத்து வச்சுக்கோங்க. இதை வச்சு நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த கேலண்டர் முன்னாடி பின்னாடி ரெண்டு பக்கம் பாருங்கள். ஒரு பக்கம் கிழிஞ்சிருக்கு, இன்னொரு பக்கம் நல்லா இருக்குது. இருந்தாலும் நீங்கள் இதை அப்படியே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்கலாங்க. நான் ஏற்கனவே பிளாஸ்டிக் டப்பா யூஸ் பண்ணதாங்க, அதுவே நான் எடுத்திருக்கேன். இதே போல் நீங்கள் பிளாஸ்டிக் டப்பா எடுத்து வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் டபுள் டேப் எடுத்துகிட்டு ஒரு கொஞ்சம் பெரிய சைஸ் டபுள் டேப் நீங்கள் கட் பண்ணிவிட்டு அந்த பாக்ஸோட பேக் சைடில் கரெக்டாக நீங்கள் சென்டர் பார்த்து ஒட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் டபுள் டேப்பை நல்லா நீங்கள் அழுத்தி விட்ட பின்னாடி அந்த கேலண்டர் எந்த பக்கம் நல்லா இல்லையோ அந்த பக்கம் நீங்கள் திருப்பி வச்சுட்டு ஒரு பாக்ஸ் மேலே இருக்கிற டபுள் ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணிவிட்டு அதை நீங்கள் ஒட்ட விட்டுக்கணுங்க. நான் எப்படி கேலண்டர் மேலே ஒட்டிருக்கணும் இதே போல் நீங்கள் ஒட்ட வச்சுக்கணுங்க. நல்லா ஒட்ட வச்ச பின்னாடி கை வச்சு நல்லா அழுத்தி விடுங்க. இப்போ நமக்கு அழகான ஒரு ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சுங்க. இது எதுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய பொருட்களில் ஷெல்ஃப் இருக்காது, அதுக்காக வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம டேரெக்டாக கேலண்டர் கீழே வச்சோம்னா தண்ணி பட்டு சீக்கிரமாக போயிருங்க. அதனால் ரொம்ப நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணால் கீழே போல் பாக்ஸ் நீங்கள் வச்சுக்கணும். நல்லா வெயிட்டுமே தாங்குங்க. இப்போ நான் வச்சு காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். நாடி ஒன்று நான் செஞ்சு வச்சுக்கிட்டுங்க. இது ரெண்டாவது டைம் நம்ம செய்கிறதுங்க. உங்களுக்கு எந்த இடங்களில் கொண்டு போய் வைக்கணுமோ நீங்கள் அந்த இடங்களில் கொண்டு போய் வச்சுக்கலாங்க. எவ்வளோ பாக்ஸ்னு வச்சுக்கலாங்க. நல்லா வெயிட் தாங்கும். ஏன்னா மாடியில் பாக்ஸ் வச்சுக்கொள்ளி அதனால தாங்க. கண்டிப்பாக அந்த டிப்பு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் உங்கள் வீட்டில் ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு டிப்பு என்னென்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பழைய கட்டை பேக்கில் கைப்பிடி இருக்கு இல்லையா, அதை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதை எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இந்த ஸ்டிக்கை வச்சு அழகான ஒரு ரீயூஸ் பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டிக்கை வச்சுட்டு ஒரு கயிறு இல்லை நீங்கள் டேப் எடுத்துக்கோங்க. என்கிட்ட கயிறு இல்லாதனால நான் ஒரு டேப் எடுத்துருக்குங்க. இந்த டேப்பை நீங்கள் எடுத்த பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா சின்னதாக அந்த எண்டில் நீங்கள் ரோல் பண்ணிக்கணுங்க. இந்த எண்டில் நீங்கள் சின்னதாக ரோல் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துள்ளே கட்டை பேக் கைப்பிடி அதுக்கு உள்ளுக்குள்ளே நீங்கள் இந்த டேப்பை விட்டுக்கணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் டேப்பை வெளி பக்கம் நீங்கள் தள்ளுங்க. நான் தள்ளிட்டுருக்கலையே இது போல் நீங்கள் தள்ளி தள்ளி விடணுங்க. இது போல் நீங்கள் தள்ளி விட்டாலே ஆப்போசிட்டில் அந்த டேப்பு வந்துருங்க. அதுக்கப்புறம் அந்த டேப்பை நீங்கள் இழுத்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் ஈவனாக இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணுங்க. ஒரு பக்கம் எக்ஸ்ட்ரா இன்னொரு பக்கம் ரொம்ப லென்த்தாக இருக்கிற மாதிரிலாம் நீங்கள் வச்சுக்கூடாது. ரெண்டு பக்கமும் நல்லா சரிசமமாக இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டம் அந்த டேப்பை ரெண்டாக நீங்கள் பிடிச்சிக்கணுங்க. பாருங்கள், ரெண்டு பக்கம் நல்லா சரிசமமாக இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் ஒரு ரெண்டு முடிச்சு போல் நல்லா டைட்டான முடிச்சு நீங்கள் போட்டு வச்சுக்கணுங்க.
இதை நம்ம எதுக்காக நீங்கள் செஞ்சுக்கணும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு பாத்ரூமில் துணி போகிறதுக்கு டவல் போகிறதுக்கு இடமே இல்லாமல் இருக்கும் இல்லையா, அதுக்கு இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஆணி ஒன்று தான் போதுங்க. இதை நீங்கள் அப்படியே மாட்டி வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் இது உள்ளுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு வச்சுக்கலாம், டவல் வச்சுக்கலாம். கீழேயுமே விழுகு சரியாது, அப்படி நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இதை கொண்டு போய் நீங்கள் எங்கேனாலும் நீங்கள் மாட்டி வச்சுக்கலாங்க. இதில் நீங்கள் துணி வச்சுக்கலாம். நம்ம டவல்லாம் தொடச்சி முடிச்சு டவல்லாம் கீழே போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி போகிறத விட இது போல் நீங்கள் போட்டு மேலே ஆற வச்சுக்கலாங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. உங்கள் வீட்டில் வேஸ்ட்டை தூக்கி போடக்கூடிய ஒரு கேன் பாட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இதை வச்சு நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நீங்கள் பெரிய கேன் பாட்டில், சின்ன கேன் பாட்டில் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு இந்த கேன் பாட்டில் எடுத்துருக்குள்ளேயே இது மேலே இருக்கிற கவரை நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், கவரை நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு. இது அப்படியே இருக்கட்டுங்க. ஒரு பழைய கத்தி வச்சுட்டு கேஸ்ட்டு நல்லா நீங்கள் சூடு பண்ணிக்கணுங்க. சூடு பண்ணி விட்ட பின்னாடி இந்த வாட்டர் கேனுக்குள்ளே இது போல் நீங்கள் சின்ன சின்னசாக நீங்கள் ஹோல்ஸ் போட்டுக்கணுங்க. நான் போட்டுட்ருக்கேன் இல்லையா, இதே போல் கொஞ்சம் தள்ளி தள்ளி நீங்கள் எத்தனை ஹோல்ஸ் வேணாலுமே இந்த பாட்டில் மேலே நீங்கள் போட்டு வச்சுக்கலாங்க. பாருங்க, நான் ஹோல்ஸ் போடும்போது கத்தியை வச்சு நல்லா சூடு பண்ணிட்டு சூடு பண்ணிட்டு ஹோல்ஸ் போடுங்க. அப்போ தாங்க சீக்கிரமாக ஹோல்ஸ் போட முடியும். இப்போ நம்ம எல்லா பக்கம் கத்தி வச்சு ஹோல்ஸ் போட்டு விட்ட பின்னாடி அந்த ஹோல்ஸுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்பூன்லாம் இருக்கு இல்லையா, ஸ்பூன் ஃபுல்லாகவே நீங்கள் எடுத்து வச்சுக்கலாங்க. பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்கும், இடமும் சேவ் ஆகும். அது மட்டும் இல்லைங்க, டக்குன்னு ஸ்பூனும் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக அந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் உங்கள் வீட்டில் ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி பார்த்தேன் ஒரு சின்ன கப்பை எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வச்சு நம்ம ஒரு ரீயூஸ் பண்ணல எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு இந்த கப்பை நீங்கள் சைடில் வச்சுட்டு ஒரு டபுள் டேப் எடுத்துக்கலாங்க. டபுள் டேப் எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கப்பை நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா, இந்த கப்பு மேலே நீங்கள் ஒரு லேயர் ஃபுல்லாக நீங்கள் போட்டுக்கணுங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், அந்த கப்புக்கு மேலே ஒரு லேயர் ஃபுல்லாக நீங்கள் போட்டுக்கணுங்க. இது போல் நீங்கள் போட்டு விட்ட பின்னாடி லாஸ்ட் எண்டில் கட் பண்ணிட்டு அதுவும் நீங்கள் நல்லா ஹீவனாக நீங்கள் நல்லா அழுத்தி விட்டுருங்க. அதுக்கப்புறம் டபுள் டேப்பை நீங்கள் எடுத்து விட்டுருங்க. மெதுவாக நீங்கள் டபுள் டேப்பை எடுத்துகிட்டு நம்ம வீட்டில் சில்லற காயின்லாம் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த சில்லற காயின் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா அந்த டபுள் டேப்புக்கு பாதி அளவுக்கு நீங்கள் இது போல் நீங்கள் அந்த டபுள் டேப்புக்கு மேலே நீங்கள் சேஞ்சை நீங்கள் ஒட்டி விட்டுக்கணுங்க. அந்த கப்புக்கு மேலே காயின் தெரியணும், அப்போல்லாம் நீங்கள் இன்னும் கொஞ்சம் எடுத்து நீங்கள் மேலே ஒட்டி விட்டுக்கலாங்க.
பாருங்கள், இந்த கப்பு ஃபுல்லாகவே நம்ம காயின் ஒட்டி விட்டாச்சுங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த கப்பை நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. கப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா அரிசி எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த அரிசியிலும் எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் போல் அரிசி எடுத்துகிட்டு அந்த கப்பு உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக நம்ம கொட்டி விட்டுக்கலாங்க. இது போல் நீங்கள் கொட்டி விட்ட பின்னாடி இந்த அரிசி இருக்கு இல்லையா, இதை நீங்கள் சரிசமமாக நல்லா கை வச்சு நல்லா தழுவி விட்டுருங்க. அதுக்கப்புறம் அந்த கப்பு உள்ளுக்குள்ளே அரிசி இருக்கு இல்லையா, அது உள்ளுக்குள்ளே கொஞ்சம் போல் மஞ்சளும் கொஞ்சம் போல் குங்குமம் நீங்கள் வச்சுக்கோங்க. இதுக்குள்ளே நம்ம என்ன வைக்க போகிறோம் நீங்கள் பார்த்தீங்கன்னா விளக்கு தாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மண் விளக்கு எடுத்திருக்கேன். ஆல்ரெடி மண் விளக்கில் எண்ணெய் திரி எல்லாமே போட்டு வச்சுருக்கேன். அந்த மண் விளக்கை நீங்கள் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த கப்புக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் பூ வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் நீங்கள் விளக்கு ஏற்றி வச்சுக்கலாங்க. உங்கள் வீட்டு பூஜையில் இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாள் லட்சுமி தேவிக்கு இந்த மாதிரி காயினான ஒரு கப்பு வச்சுட்டு இது போல் நீங்கள் விளக்கேற்றி வச்சு பாருங்கள். அந்த இடமும் ரொம்ப அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் நல்லா செல்வம் பெருகும். கண்டிப்பாக அந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னென்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வளையல் எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம வீட்டில் வளையலெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாலே ஒரு ரெண்டு மூணு நாள் மட்டும்தாங்க வளையல் கையில் இருக்கும். நாளாக நாளாக எல்லா வளையலும் கீழே விழுந்து உடஞ்சி போயிருங்க. அந்த மாதிரி வளையல் உடையாமல் இருக்க மறக்காமல் இந்த டிப்பு ஒரு டைம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப நாளைக்கு உடையாமல் கையில் நீங்கள் போட்டுக்க முடியுங்க. அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வளையல சைடில் வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சாம்பார் வைக்கிறதுக்கு குக்கரில் போட்டு பருப்பெல்லாம் வச்சுருக்கேன். குக்கர் மூடி போட்டுட்டு இன்னும் விசில் வைக்கலைங்க. மேலே பாருங்கள் நல்லா காற்று வருது இல்லையா, இந்த டைம் நான் விசில் நான் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஸ்பீடில் வைக்காதீங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த வளையல்லாம் இருக்கு இல்லையா, அந்த வளையல் ஃபுல்லாகவே இந்த குக்கர் மேலே நீங்கள் வச்சு விட்டுக்கணுங்க. இது போல் நீங்கள் குக்கர் மேலே வளையல் வைக்கும்போது என்ன ஆகும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வளையல் ரொம்ப நாளைக்கு உட உடையாமல் அந்த வளையல் மேலே நல்லா சூடேறுங்க. சூடாயிர சூடேற அந்த வளையல் ஃபுல்லாகவே ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேலே ஒன்றுக்கு மேலே வளையல் வச்சுருக்கேன். இந்த வளையல் வைக்கும்போது கொஞ்சம் பொறுமையாக வச்சுக்கோங்க. அப்படிலாம் வளையல் கீழே விழுந்துரும் இல்லையா, அதனால் கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் வச்சுக்கோங்க. வளையல் ஃபுல்லாக நீங்கள் வச்சு விட்ட பின்னாடி ஒரு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் நீங்கள் விட்டுக்கணுங்க. பக்கத்துலேயே இருந்து நீங்கள் பார்த்துக்கணும். அந்த வளையல் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சூடாக இருக்கணும். சூடாகும் போதும் நம்ம வளையல்லாம் எடுத்துக்கலாங்க. ஒவ்வொரு வலை நீங்கள் எடுத்துக்கோங்க. சூடாகாத வளையல அந்த குக்கர் மேலே நீங்கள் வச்சு விட்டுக்கலாங்க. பாருங்கள், சூடான வளையல் நான் எடுத்துட்டேன். சூடாகாத வளையல அந்த குக்கர் மேலே நான் அப்படியே வச்சுக்கிறேன். கேஸ் ஸ்டவ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்லோ ஃப்ளேம் தான் வைக்கணும். ஹை ஸ்பீடில் மட்டும் வைக்காதீங்க. இப்போ ஒரு ரவுண்ட் எடுத்துகிட்டு சூடான வளையல இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் வளையல் வச்சிருந்தோம் இல்லையா, அதுவுமே நல்லா சூடாயிடுச்சு. இதுவுமே நம்ம எடுத்துக்கலாங்க.
அவ்வளோதான் பாருங்கள், நம்ம எல்லா வளையலுமே எடுத்து ஒரு பிளேட்டுக்குள்ளே எடுத்து வச்சுருக்குங்க. இந்த வளையல் நல்லா ஆறட்டுங்க. நல்லா ஆற விட்ட பின்னாடி நீங்கள் தண்ணியில் ஒரு டைம் நல்லா நனைச்சிட்டு அதுக்கப்புறம் எப்பவும் போல் நீங்கள் கையில் போட்டுக்கலாங்க. எதுக்காக நம்ம குக்கர் மேலே சூடு பண்ணுறோம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வளையல் நல்லா ஸ்ட்ராங்காகுங்க, அதுக்காக தாங்க. இது போல் ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நாளைக்கு வளையல் உடஞ்சி போகாமல் உங்கள் கையில் அப்படியே இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப்பு இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் வீட்டில் ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேறொரு வீடியோவில்.